ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நான் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃப்ராக் எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. அது என்ன அப்படின்னா, நான் எடுக்கும்போது டேமேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கல. ஒரு ஒன் வீக் அப்புறம் தான் பார்க்கேன். சிசர் வச்சு கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து கட் பண்ணிடுச்சு. இந்த பிளேஸில் வந்து ஒரு சிசர் வச்சு கட் பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ஃபெவிகால் வச்சு ஒட்டி பார்த்தேன், பட் நல்லா இல்லை. சரி ஓகே, இதை டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கே நான் அந்த கிளாத்தை எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டேன். டைம் கிடைக்கும்போது பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த ட்ரெஸ் நமக்கு தேவைப்படுது. ஸோ டிசைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் கொஞ்சம் டைம் ஒதுக்குனேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஒதுக்குனேன். ஒதுக்கிட்டு சரி டிசைன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எனக்கு என்ன டிசைன் பண்ண எப்படி பண்ணனே ஒன்றுமே தோணலை. நான் இருக்கிறதெல்லாம் சும்மா ட்ரெஸ்ஸில் கொட்டி கொட்டி பார்த்தேன். அது எதுன்னு வச்சு வச்சு பார்த்தேன். நார்மலாகவே வந்து black white black and white அப்படின்னாலே நல்லா தான் இருக்கும். இல்லை பிளாக் கலர் ட்ரெஸ்லேயே வந்து கொஞ்சம் வந்து ஷைனிங்காக நல்லா பீடெல்லாம் வச்சு டிசைன் பண்ணால் அது கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். பட் நம்மளோட ஷைனிங்கெல்லாம் இப்போதைக்கு பீடு இல்லை. ஸோ என்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒயிட்டில் போயிட்டேன். ஒயிட் ஸ்டோன் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி செயின் அந்த ஒயிட் ஸ்டோன் அந்த செயின் இருக்குல்ல, அந்த செயின் வச்சு ஒரு ரெண்டு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டர்ஃப்ளை பார்த்திங்கன்னா தாய்லாந்தில் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பெரிய பேக்காக கொடுத்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். இது வந்து நம்ம கேக்லேயும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி ப்ரூச் ஒர்க் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ரெண்டு மூணு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் நான் பல்காகவே வாங்கிட்டு வந்தேன். நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளை வச்சேன். பட் வந்து எனக்கு நல்லாயிருக்கா நல்லா இல்லையானே எனக்கே தோணலை. என்ன எப்படி வைக்கவானே தோணலை. சரி ஓகே, பட்டர்ஃப்ளை எடுத்துகிட்டு ஃபுல்லாக சீக்வன்ஸ் வச்சிடலாம், ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு வேணும்னா நம்ம சென்டர் பார்ட்டில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போதைக்கு இப்படி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா லெக் நெக்கு வந்து we neck, அது கொஞ்சம் லோவாக இருக்கிறதுனால அங்கே வந்து கொஞ்சம் கிளாத் வச்சு அட்டாச் பண்ணணும். ஸோ அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் அன்ஈவனாக இருக்கும். சரி நம்ம வந்து கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு பட்டர்ஃப்ளைலாம் வச்சு பார்ப்போம், ஓகேவா இருந்துச்சு அதெல்லாம் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா சீக்வன்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் எப்போதுமே டைம் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸை நம்மளே டிசைன் பண்ணி போடும்போது அது ஒரு ஹாப்பி. அதை பார்த்து நாலு பேர் வந்து நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நீங்கள் பண்ணதா அப்படின்னு கேட்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நான் இதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.